நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை, கிருஷ்ணகிரி, சென்னை. 255 அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள் 1,29,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரியும் உண்டு. உங்கள் அன்னை ஸ்டோர்ஸ் அண்ட் பர்னிச்சர், கூடுவாஞ்சேரி, கள்ளக்குறிச்சி மற்றும் திருவண்ணாமலை.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. என்று நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு umapathy அவர்கள். சார் வணக்கம் சார். நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கேன்.
சார், விஜய் அவர்கள் சொல்லியிருந்தாரு, ஏதாவது அழுத்தம் இருக்கும்னு நினைச்சிங்களா அப்படி சொல்லிட்டு, யார் எனக்கா அழுத்தமெல்லாம் எனக்கு இருக்கு, அப்படிப்பட்ட ஆளா நான், அழுத்தத்துக்கெல்லாம் பயப்படுற ஆளா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. ஆனால் இன்னைக்கு செய்திகளில் பார்க்குறப்போ சிபிஐ வச்சு ஏதோ ஒரு அழுத்தம் இருக்கு விஜய்க்கு, என்டிஏ வேட்பாளர்கள் வெற்றிக்கு மறைமுகமாக விஜய் உதவணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழுத்தத்தை கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு செய்திகளில் வருது சார். எப்படி பார்க்குறீங்க?
இதுதான் நான் முன்னாடியே சொல்லியிருக்கோம்ல, எதுக்காக சிபிஐ கூப்பிட்டான்றப்ப உங்கள் பழைய பேட்டியை எடுத்து பார்த்தீங்கனாலே தெரியும் என்னன்றது டீட்டெயிலாக நம்ம அப்பயே சொல்லியிருப்போம்.
ம்
சிபிஐ போட்டு 2 விசாரணை போடு, சும்மா கூப்பிட்டு ஃபோனில் கேட்டாலே என்ன நடந்துச்சுன்னு சொல்ல வரதுக்கு வந்து டெல்லி வரைக்கும் வர வச்சு பில்டப் கொடுத்து பீலா விட்டு மிரட்டி சாயந்தரம் வரைக்கும் உட்கார வச்சு விசாரணை முடிஞ்சு 2 மணி நேரம் உட்கார வச்சு ஐஸில் மட்டும் தான் படுக்க வைக்கல. ஆனால் ஐஸ்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க விஜய் படுக்க வைக்கிறதுக்கு.
ம்
பட் அவர் தூக்கம் வரல பரவாயில்லன்றார், அதனால விட்டாங்க. இல்லைன்னா ஐஸில் படுக்க வச்சுருப்பாங்க. மிளகா பொடி, இந்த சக்தி மசாலாலாம் வாங்கி வச்சுருக்காங்க.
ம்
மிளகா பொடி, நகத்தை பிடுங்குற கொரடு, இது எல்லாத்தையும் டேபிளில் வச்சுட்டு தான் விஜய்கிட்ட கேள்வி கேட்டிருக்காங்க. ஆனால் விஜய் ஒன்றும் பண்ணலை, ஆனால் வச்சுட்டு தான் பண்ணாங்கன்றதை நம்ம அப்பயே சொல்லியிருக்கோம். அப்படி இருந்தாலும் சில உண்மைகளை விஜய் சொல்லியிருக்காப்புல. அதுக்கப்புறம் வந்து இப்படிலாம் உட்கார வச்சு அசிங்கப்படுத்தினா ஆட்டோமேட்டிக்காக உள்ளே வந்துடுவாப்புல அப்படின்றது தான். ஆனால் என்ன பண்ணுறது என்ன, ஆனால் அதில் விஜய் புரிஞ்சுக்குவாருன்னு பார்த்தாங்க, புரியலைன்றதுனால ஜனநாயகனை லாக் பண்ணி விட்டாங்க. இப்போ ஜனநாயகன் வந்து வராது. அது போக விஜய்க்கு வந்து சின்னம் கொடுத்துட்டாங்க. இந்த சின்னம் கொடுத்ததே விஜய் அழிக்கிறதுக்காக தான். ஏன்னா இப்போ விஜய் பொதுக்கூட்டம் மேடையில் பேசினாலும் இவங்க விசில் அடிச்சுட்டே இருப்பாங்க. விஜய் பேசுகிறது 10 நிமிஷம், அது எவனுக்கும் கேட்காம போயிடும்.
சரி.
புரியுதா?
ம்
லைவ் பண்ணவும் முடியாது. கேமராமேன் காதை வந்து போய் சாக வேண்டியதான். கேட்குறவன் செத்துருவான். டிவியில் பார்க்குறவனு விசில் சத்தமாக தான் கேட்கும். எல்லா ஆளுக்கு ஒரு ஊதியம் வந்து மடக்கூதியை வாங்கி ஊதிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி எல்லாமே எங்கே பார்த்தாலும் மடக்கூதியாக தான் இருக்கும். மடக்கு ஊதி, நீங்கள் தப்பாக ஒரு வார்த்தை தப்பாக போனாலும் தப்பாக போயிடும்.
சரி, புரியுது சார், புரியுது.
ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பிரம்மாண்ட பொதுக்கூட்டம் போட்டாலும் ஃபுல்லாக மடக்கூதியாக தான் இருக்கும். ஸோ இதுக்காக தான் தேர்தல் ஆணையம் கொடுத்துருக்கு.
ஓகே
விஜய் எங்கே பார்த்தாலும் ஊதுனாங்கன்னா டார்ச்சர் ஆகி மென்டல் ஆகி சத்தத்தில் ஐயோன்னு ஆயிரும். இதுக்காக தான் தேர்தல் கமிஷனை வச்சு ஊதிய நீங்களாக ஊதி சாவுங்கடா அப்படின்னு சொல்லி ஒரு சின்னத்தை கொடுத்து படத்தை நிறுத்தி விட்டாங்க. இது இப்படியே தான் போயிட்டுருக்கு.
சார், விஜயே ஊதுறாரு சார்.
ஆமாம், விஜய் மடக்கு ஊதி தானே, அவருக்கும் சின்னது தானேங்க. விஜய் பேசினாலும் மடக்கு ஊதி தானே அவருக்கும் சின்னமாக இருக்கும், அதுதான் இருக்கும்.
அதான் சார், விஜயே ஊதி ரசிகர்களை என்கரேஜ் பண்றாரு சார்.
அப்புறம் அவர் என்ன தனியாக, மித்தவரெல்லாம் தனியாக. அதைத்தான் நான் தான் சொல்லிட்டேன்ல, அவரும் தான் அது.
அவரு தொண்டர்கள் எல்லாமே அதே தான்.
சார் இருந்தாலும் அது ஒரு கேட்சியான சின்னம், மக்கள்கிட்ட போய் சேர்ந்துரும்.
ஆமாம், கேட்சியான சின்னம் தானே, வித்தியாசமாக கூப்பிடுவாங்கல்ல.
சார் நம்ம ஏன் சார் அது தமிழில் வைக்கணும்? இங்கிலீஷில் விசில்னு சொல்லலாமே சார், பிகில்னு கூட சொல்லலாம் சார்.
ஏன் நம்ம தமிழ், நான் தமிழ்காரன் தானே, நான் நம்ம எதுக்கு இங்கிலீஷில் சொல்லணும்? தமிழ்காரன் தாய்மொழியில் தானே பேசணும். விஜய் அதான் தமிழில் தானே, விஜய் தமிழ் தலைவர்கள் தானே வச்சுருக்காரு ஃபுல்லாக.
ஆமாம்.
அப்புறம் இங்கிலீஷில் சொல்லணும். இங்கிலீஷ் தலைவர் பின்னாடி வச்சுருக்காரு.
இல்லை.
பின்னாடி ட்ரம்ப்பு ஃபோட்டோ, புஷ்ஷு, ஆப்ரஹாம் லிங்கன்லாம் வச்சுருந்தா நம்ம இங்கிலீஷில் சொல்லலாம்.
ஓகே சார், அந்த விசில் சின்னத்தை வச்சு அவங்க வந்து மக்கள்கிட்ட போய் சேர்ந்துருச்சுன்னு புசியான்னு சொல்கிறாரு. மொத மொத ஒரு சின்னத்தை ரிலீஸ் பண்ண ஒரு 5 நிமிஷத்தில் சுவரில் எல்லாம் வரைஞ்சிட்டாங்க விசில் சின்னத்தை. அப்போது நாம் வந்து ஆட்சியை பிடிச்சிருவோம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
அதுதான் அது பேரே அதுதானே, புரியுது. அப்புறம் ரீச் ஆகாமல் எப்படி இருக்கும்? பேரே வந்து அப்படி தான். அப்படிங்கும்போது டக்கு டக்குன்னு வளைஞ்சிடுவாங்க.
சார் அந்த ஒரு பேரை வச்சே ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க சார். ஃபுல்லாக யூடியூப்பில் எல்லா சோஷியல் மீடியாலையும் விஜய் ரசிகர்களை இப்படி தான் இப்படி தான் சொல்லிட்டு ட்ரோல் பண்ணுறாங்க சார்.
ஆமாம், அது உண்மை தானே, இதில் என்ன இருக்குது? ஆனால் ஒரு வார்த்தையை மாற்றி போட்டுருவாங்க, நம்ம ஒரு வார்த்தையை மாற்றாமல் போடுறோம், அவ்வளோதான்.
இல்லை அப்படியெல்லாம் அவங்கள ட்ரோல் பண்ணுமா சார்?
இல்லை, உண்மை அதுதானுங்க. என்ன ட்ரோல் பண்ணுறாங்க?
தேர்தல் ஆணையம் வந்து வேணும்னே இதை கொடுத்து அவங்கள இப்படி கிண்டல் பண்ணனே கொடுத்தாங்க
அது தேர்தல் ஆணையம் கொடுத்தது தான், தேர்தல் ஆணையம் வேணுன்னே கொடுத்தது தான், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
சார். ஆனால் ஆதவர்ஜுனா சொன்னார், தேர்தல் ஆணையத்தில் விஜய் ரசிகர் ஒருத்தர் இருக்காரு, நாங்கள் விசில் சின்னத்தை ரொம்ப எதிர்பார்க்குறோம்னு சொல்லிட்டு அவர் தான் சைன் போட்டு கொடுத்தாரு.
அதாவது மடக்கூதி ஆதவர்ஜுனாவுக்கு ரொம்ப பிடிக்கும், புரியுதா உங்களுக்கு? அதனால தான் அவர் அந்த இதில் லிஸ்ட்லேயே போட்டிருக்காரு, அதை கொடுக்கணும்னு சொல்லி அவங்களும் கொடுத்துட்டாங்க. சரி, மடக்கூதி கேட்குறாங்க, நம்மளும் கொடுத்துருவோம், அவங்க தானே கேட்குறாங்க அப்படின்னு கொடுத்துட்டாங்க.
ம். எங்கே பார்த்தாலும் விஜய் ரசிகர்கள் தான்.
ஆமாம்,
சிபிஐ அலுவலகத்தில் கூட விஜய் ரசிகர்கள் 10 பேர் வந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க விஜய் கிட்ட.
அவன் யாருன்னு காட்ட சொல்லுங்க அவனை. ஆதவர்ஜுனா யார் அந்த 10 பேர் காட்ட சொல்லுங்க அவன்.
ம்.
மொத்தமே வேடிக்கை பார்க்குற கூட 10 பேர் வரல. வாங்கின இதுக்கு இப்போ கொள்ளையடிக்கணுன்றக்காக சில இது மடக்கி தான் போவாங்க.
ஓகே சார், 2-3 கண்டிஷன் என்டிஏவோட போட்டிருக்கதா சொல்கிறாங்க சார். தேர்தல் முடிந்த பிறகு பெரும்பான்மை வரலன்னா விஜய் வந்து அவர்களுக்கு ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டும்
விஜய் எத்தனை சீட்டு ஜெயிப்பாரா? விஜய் ஜெயிக்க டெபாசிட்டே வாங்க போகிறது இல்லையே, பல தொகுதியில் டெபாசிட்டே வராது.
சார். முதல்ல இதுக்கெல்லாம் ஒத்துக்கலையா சார் விஜய்?
இவர் என்ன?
அதுக்கப்புறம் ரெண்டாவது தடவை கூப்பிட்டப்போ சரின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டாராம் சார்.
அதுதான், அதாவது விஜய்க்கு என்ன, விஜய் முதல்ல என்ன கவுன்சிலர் ஆதரவெல்லாம் தேவையில்லையே. சிஎம்ஆருக்கு 4-5 கவுன்சிலர் வச்சுருக்காங்க, 100 ஓட்டு கவுன்சிலர், அதை வச்செல்லாம் ஆதரவு அளிக்க முடியாது.
சார் ஒரு சிஎம் கேண்டிடேட்டாக நிற்கிறார் சார்.
ஆமாம், அவருக்கு அப்புறம் சிஎம் கேண்டிடேட்லாம் பிஎம் கேண்டிடேட்டாக போட முடியாது டேரெக்டாக. இந்த எலெக்ஷனில் சிஎம் கேண்டிடேட்டாக தான் போட முடியும்.
ஆமாம்.
அதனால் இருக்காருப்பா, நல்ல சின்னம் கொடுத்துருக்காங்க, நல்ல இது, நல்ல இது. அவங்களே ஊதி அவங்களே அழிஞ்சு போயிடுவாங்க. சத்தம் தாங்க முடியாமல் விஜய் மெண்டலாக இருப்பான். ஆனாலும் ஆச்சரியப்படுறதில்ல எலெக்ஷன் முடிகிறக்குள்ள. ஆதவர்ஜுனா காதலே வந்து ஊதுவாங்க.
செங்கோட்டையன் சொல்லிட்டார் சார், சும்மாலாம் ஊதக்கூடாது, யாராவது படுத்துட்டு இருந்தாங்கன்னா அவங்க காதில் போய் ஊதக்கூடாது, பஸ்ஸில் யாராவது வயசானவங்க போனாங்கன்னா அவங்க காதுலலாம் போய் ஊதக்கூடாது, ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக பயன்படுத்தணும் விசில
இப்போ வந்துருச்சுல்ல.
ம்.
இதுக்கு தான் அவங்க தேர்தல் ஆணையம் கொடுத்தது. எவனா செவுலில் விடுவான், இல்லை செருப்பை கழட்டி அடிப்பான். எவன்டா காதில் போய் பஸ் கீஸில் ஊதுனாங்கன்னா அவன் கண்ட இடத்துல அடி வாங்க போகிறாங்க. இதுக்கு தான் குழப்பமாயே அடித்து அவங்களே சாவட்டுன்றக்காக தான் தேர்தல் ஆணையம் தெளிவாக அந்த நீ கேட்குறியா மடக்குதியா கேட்குற நீ இந்தா வச்சுக்கோ அப்படின்னு.
சார், அவர் நடித்த ஒரு படமே வந்து பிகில் சார். அதுவே ஏற்கனவே போய் ரீச் ஆயிடுச்சு சார்.
அது பிகிலில் வந்து சென்னை லாங்குவேஜ், நம்ம சோறுன்னு வாங்க நாஸ்டான்னு வாங்க.
ம்.
ஆனால் அந்த சென்னை பாஷையில் அவன் சொல்கிறான்னு சொல்லிட்டு போகிறான். தமிழில் பியூரான தமிழில் அர்த்தம் அதுதான்.
இதில் எலெக்ஷனில் வந்து அப்படி தான் வருமா சார்? மடக்கு ஊதி அப்படின்னு அப்படிதான் வருமா சார்?
ஆமாம், மடக்கு ஊதின்னு தான் வரும். மடக்கு ஊதி, நீங்கள் பாட்டுக்கு தப்பாக சொல்லிடுறாங்க. மடக்கு ஊதின்னு தான் போடுவாங்க தமிழ். கீழே
விசில் வருமா சார் இங்கிலீஷில்?
ஆமாம் விசில்னு போடுவாங்க. அது வந்து இந்தவங்கெல்லாம் போய்
ஓகே. 2029 தேர்தலில் வந்து பாஜகவுக்கு ஆதரவு கொடுக்கணும்னு இன்னொரு கண்டிஷன் இருக்கா சார்?
2000
29 தேர்தல் அதில் வந்து பாஜகவுக்கு விஜய் நேரடியாக ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண்டிஷன்.
அது வரைக்கும் விஜய் கட்சி இருந்தால் தானே. 2026 எண்டிலே கலைச்சிருவாங்களே, இல்லை ஆஃபீஸை பூட்டி சாவி எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் 2029 நடக்கிறது, அதுக்கப்புறம் நான் படத்தை நடிக்க போயிடும் அப்படி 27. அப்புறம் அதுக்கப்புறம் பார்க்கலாம்.
ஓகே ஓகே சார். அதாவது விஜய் வந்து ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு சொல்லிட்டாரு. சொன்னதுக்கப்புறமா இன்னைக்கு வரைக்கும் ஓபிஎஸ் கூட வரல அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியாவில் ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க சார்.
ஓபிஎஸ் அண்ணா அவ்வளோ கேவலமான ஆளா? ஓபிஎஸ் கூட வரலன்னு
இல்லை அவர் கூட வரலையே அப்படின்னு சொல்லிட்டு ட்ரோல் பண்ணுறாங்க சார்.
அதாவது யாரும் வரமாட்டாங்க. யாரும் வேறு யார்? ஆத அர்ஜுனாவும் இந்த இவங்க 2 பேரும் தான் இருப்பாங்க. அவங்களோட தான் கூட்டணி. யார்? புஸ்ஸி ஆனந்த் ஆத அர்ஜுனாவோட தான் விஜய் கூட்டணி. அதில் தான் அப்படி போயிட்டுருக்கும்.
சார் ஏன் சார் யாரும் போக மாட்டாங்க விஜய் கிட்ட?
எதுக்கு அவன் அதாவது எப்படின்னா, ஒரு பிச்சை எடுக்கிறவன் அவனே சோத்துக்கு வழி இல்லாமல் இருக்கான். அவனுக்கு ஒருத்தன் வந்து பிரியாணியை போட்டுறான்னு வைங்க. அவன் அதில் வாங்க தம்பி சாப்பிடுங்க, ஒரு பங்கு தரேன் வாங்க என் பக்கத்தில் உட்காருங்கன்னா போய் சாப்பிடுவான். அவன் பிரியாணி வந்து எதில் வாங்கியிருக்கலாம், அஞ்சப்பர்லேயே வாங்கியிருந்தா கூட தம்பி வாங்க தம்பி அஞ்சப்பர் பிரியாணி தம்பி வாங்க உட்கார 2 பேர் சாப்பிட்லான்னு அப்படி போவீங்க.
ம்
அந்த மாதிரி தான். யார் கூப்பிட்றா, என்ன பொருள் இருக்குன்றது இல்லை, அந்த பொருள் எங்கே இருக்குது, யார் கூப்பிட்றான்றது அப்படி இருக்கிறதுனால தான் யாரும் போக மாட்டாங்க.
ம் சார், ஆனால் விஜய் பேசுனதுக்கு அப்புறமா அந்த ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்றது தமிழ்நாடு அரசுல ஒரு பெரிய பேசு பொருளாக மாறிடுச்சு.
அதெல்லாம் ஒன்றும் மாறல. யாரும்மா நீங்களாக கேள்வி கேட்டுருக்கீங்க, யாரும்மா எங்கே மாறி இருக்கு அப்படிலாம் கிடையாது.
அப்போ யாருமே அதுக்கு போல.
எவனுமே பங்கு ஷேர் ஆட்டோன்ற பேரை தவிர வேறு எதுலேயுமே ஷேர் தமிழ்நாட்டில் கிடையாது. அதனால் ஷேர் ஆட்டோவில் வேணால் போகலாம், இங்கே பங்கு ஆட்டோ, மித்தபடி வேறு எவனும் பங்கு தர மாட்டான்.
ஓகே சார், நட்பு சக்திகளே வரலனாலும் பரவாயில்ல, தனியாக நின்று இந்த விஜய் ஜெயிப்பார்.
அந்த தீய சக்தி யாரையாவது சேர்க்க வேண்டியதான், இல்லை எதிர்ப்பு சக்தியை சேர்க்க வேண்டியதானே. நட்பு சக்தி வரலன்னா நான் எதிர் சக்தியை சேர்க்க வேண்டியதானே.
யாரும் வரலனாலும் நான் தனியாக நின்று ஜெயிப்பேன்.
பக்கத்தில் யாரையாவது கூப்பிட்டு சேர்த்துக்க வேண்டியதானே. பக்கத்து ஸ்டேட் தனியாக நிற்கிறதே பெருசு, அதில் ஜெயிக்கிறது என்ன?
தனியாக நின்று ஜெயிப்பாரா சார்?
அவர் டெபாசிட் கிடைக்காது, அவ்வளோதான். நோட்டாவோட போட்டி போடுறாரு, இவரும் நோட்டாவும் போட்டி. அதில் யார் சீமான்.
விஜய் கூட தனிப்பட்ட விஜய் கூட.
விஜய்க்கு போட்டி யாரோடனா சீமானு, விஜய், நோட்டா, அந்த 3 பேருங்க. இப்போ பாஜக கூட போய் இதில் சேர்ந்துருச்சு, அதனால் பிரச்சனை இல்லை.
இந்த 3 பேருக்கு தான்.
தனிப்பட்ட விஜய் கூட ஜெயிக்க மாட்டாருங்களா சார்?
விஜய் நிற்கவே மாட்டாப்புலன்ற ஜெயிக்க மாட்டார்.
தேர்தலில் நிற்க மாட்டாருங்களா?
தேர்தலாக நிற்க மாட்டாப்புல, விஜயா நிற்கிறாப்புல. நான் லூஸா விஜய் எல்லா இடத்துலையும் நான் நிற்கிறேன்ற மாதிரி வடையை சுட்டுட்டு, இந்த எங்கேயும் நான் தான், மண்டபத்துலேயும் நான் தான், மடிப்பாக்கத்துலேயும் நான் தான் அப்படின்னு ஏதாவது வடையை சுட்டுட்டு வீட்டில் படுத்துருவாங்க.
ஓகே ஓகே சார். அவர் பல விஷயங்களை சொல்லிட்டு இருந்தார். இப்போது அவரோட அப்பா வந்து பையனுக்கு மகனுக்கு ஆதரவாக போயிட்டு
அப்பா அம்மா ஆசிரமத்தில் சேர்த்து விட்டாரு, வரக்கூடாதுன்னு, எலெக்ஷன் வரைக்கும் வெளியே வரக்கூடாதுன்னு. அவர் எங்கே வந்தார்?
சார், அவர் தான் சார் வந்து பேட்டி கொடுத்தார் சார்.
தப்பி வந்துட்டாரோ? என்னைக்கு
சார் 2 நாளைக்கு முன்னாடி
ஆசிரமத்துலேருந்து சும்மா தப்பி வந்திருப்பார்,
அவர்கிட்ட போய் மைக்கு நீட்டினதும் அவர் வந்து ஒன்றும் இல்லாத காங்கிரஸ்க்கு பூஸ்ட் கொடுக்குறேன்னு சொல்கிறாரு, அதை பயன்படுத்திக்கிங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு சார். பூஸ்ட் கொடுக்குறாரா
தப்பி வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். எங்கேயோ 2 பேரும் அடைச்சி எலெக்ஷன் வரைக்கும் வெளியே வரக்கூடாதுன்னு அடைச்சி போட்டிருந்தாங்க. ஒரு வேளை திறந்து விட்டாங்களா என்னன்னு தெரில. அந்த என்னன்னு செக் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா அவர் இனிஷியலே போடுறது இல்லையே, அவங்க அப்பா இனிஷியலே போடுறது இல்லை. ஊருக்கு அப்பான்னு தெரியுது, நீ அப்பா தான், ஆனால் எனக்கு தேவையில்லை, வெளியே போயிரு அப்படின்னு திறந்து விட்டு ஆசிரமத்தில் கொண்டு
சார்? கடைசியாக மலேசியாவில் கூட கூப்பிட்டு கட்டிலாம் பிடிச்சார் சார்.
அவங்க அப்பாவே அடி.
ஆமாம் சார். அதுவும் ஓடி போய் அந்த ரேம்பில் ஓடி போய் கடைசியில் போய் கட்டி பிடிச்சார் சார்.
அதான் அது வந்து அதெல்லாம் ஒரு சீன் தான். கடைசி படம் எங்கள் அப்பா என்ன எல்லாம் சொல்கிறாங்க, குடும்பத்தை கூட்டு வரலன்னு சொல்கிறாங்கன்றக்காக சும்மா போய் சீனை போட்டிருந்தா அது சும்மா சீன் தான். கட்டி போட்டால் அப்போ கூடையில் வச்சுருக்கணும்.
ம்
கட்டை கழட்டி விட்டு வந்து இங்கே கட்டி பிடிக்கிறது என்ன, திருப்பி போய் கட்டி போட்டுருவாப்புலங்க. புரியுதா உங்களுக்கு?
ஓகே.
ஸோ வந்து அதுதான் எல்லோரும் அன்பால் கட்டி போடணும்னு பார்க்குறாங்க. இவர் கயத்தால் கட்டி போட்டுருக்காரு அவங்க அப்பாவை. புரியுதா உங்களுக்கு? அதனால் வந்திருப்பார், தப்பி இப்பி வந்திருப்பாப்புல சங்கர் சார்.
அதான் சார் அவர் சொல்கிறார் சார், காங்கிரஸுக்கு ஒரு பூஸ்ட் தரார் விஜய், ஒன்றும் இல்லாத காங்கிரஸ்க்கு பூஸ்ட் தரார்.
காங்கிரஸ் பூஸ்ட் குடிக்காது, ஹார்லிக்ஸ் தானே குடிக்கும். பூஸ்டர் காங்கிரஸுக்கு செட் ஆகாது. அதனால் அது பூஸ்ட் வேணாம்ப்பா நீயே குடிச்சிக்கோ. இவர் என்ன பூஸ்ட் கொடுக்குறது? இவருக்கே இங்கே எது எந்த சோத்துக்கு இது வழி இல்லாமல் இருக்காரு. இவர் என்ன காங்கிரஸுக்கு பூஸ்ட் கொடுக்குறது?
இல்லை சார், ஆட்சியில் பங்கு தரோன்றதை அவர் பூஸ்ட் கொடுக்குறோம், நாங்கள் பவர் தரோம்.
இல்லை, சந்திரசேகரன் வந்து பாவம் வயசான காலத்தில் இப்போ ஆசிரமத்தில் ஒழுங்காக இருக்க சொன்னால் அங்கேருந்து தப்பி வந்தால் என்ன அர்த்தம்? வந்து ஏதாவது பேட்டி கொடுத்து திருப்பி ஓடி போய் ஒழிச்சிட்டார். மகனுக்கு கொஞ்சம் கூட பயப்படுறதில்லை. அவர் தான் துரத்தி விட்டார் வீட்டை விட்டு, ஆசிரமம் சேர்த்து விட்டார். அங்கேயே கிடக்க வேண்டியதானே. ஏதாவது இந்த மாதிரி பண்ணுறது. வயசான ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா பால் வாங்கிட்டு வர சொல்லுவாங்க, அங்கே போய் எதாவது ஏழரை கூப்பிட்டு வந்துருவாங்க. அந்த மாதிரி தான் இருக்குது. அப்படி தான் பார்க்கணும். சந்திரசேகரன் பேசுகிறத வச்சு கணக்கில் இருக்க முடியாது.
ஓகே சார், இதனாலே விஜய்க்கும் அவங்க அப்பாவுக்கும் திரும்ப சண்டை வந்து அதிகமாயிருச்சுன்னு சொல்கிறாங்க சார்.
சண்டை அதிகமாக இல்லை, அவர் வெளியே வராதுன்னு சொல்லி தான் ஆசிரமத்தில் கோயம்புத்தூரில் இது இருக்குல்ல, இது ஈசா யோகா, அங்கே கொண்டு சேர்த்து விட்டார்.
ஈஸியாக.
மொத்தமாக ஃபீஸ் கட்டி 2 மாதத்துக்கு வெளியே விட்டுறாங்க.
ம்
ஜக்கி வாசுதேவ் வெளியே போன நேரம் பார்த்து இவர் எஸ்கேப் ஆகி வந்துட்டார்.
ம்
திருப்பி ஆசிரம ஆட்கள்லாம் அனுப்பி விட்டு பிடிச்சி போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். போயிருப்பார் என்ன இருப்பார், அங்கே தான் இருப்பார்.
அதனால் 24 மணி நேரம் பாதுகாக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் தான் இருக்கார் சந்திரசேகர்.
Okay sir. ஆனால் அது வந்து காங்கிரஸில் ஒரு பெரிய அதிர்வலையை உண்டு பண்ணி இல்லை செல்வ பெருந்தகை பேசுகிறாரு சார் இந்த மாதிரி.
ஒன்றும் ஆகாது. என்ன ஆகுது? செல்வ திரும்ப பகைக்கு வந்து என்ன அப்படின்னா, சும்மா இருக்க செல்வ பெருந்தகையை சொரிஞ்சு விடணும். அந்த போகிற வரவெல்லாம் சொரிஞ்சு விட்டுறாங்க. திருச்சி பாலுசாமின்னு ஒரு ஆள் இருக்கார்.
அதான் சார் அவர்
அந்த ஆள்லாம் கட்சியில் எந்த போஸ்டிங்கில் எந்த இதுலையுமே இல்லை.
Trichy Veluchamy sir.
நீங்கள் வேலுச்சாமின்னீங்கன்னா நான் அதுக்கு பொறுப்பு கிடையாது.
Okay sir.
Trichy பாலுசாமிலாம் பார்த்தீங்கன்னா கட்சியில் எந்த பொறுப்பு கிடையாது, ஒன்றும் இல்லை, வீட்டிலே சோறு போடுறது கிடையாது. இந்த மாதிரி நிலமையெல்லாம் இருக்குது. இந்த மாதிரி ஆட்கள்லாம் போட்டு செல்வ பெருந்தகை நிம்மதியாக இல்லாமல் இருக்க விடாமல் சொரிஞ்சு விட்டு போயிறாங்க. அவர் சொரிஞ்சு விட்டார், இப்போ இவர் சந்திரசேகரன் சொரிஞ்சு விட்டு போயிருக்காரு. என்ன பண்ணுறது? ஒரு மாநில தலைவராக இருந்தால் பதில் சொல்லி தான் ஆகணும். அவரும் பதில் சொல்லிட்டு இருக்காரு.
சார் அவர் ரொம்ப கடுப்பாயிட்டு எங்களுக்கு யாரும் பூஸ்ட்டும் தர வேணாம், ஹார்லிக்ஸும் தர வேணாம், நாங்கள் ஏற்கனவே பவராக தான் இருக்கோம் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு சார்.
அதை தான் என்ன பண்ணுறது? இப்போ ஆசிரமத்திலேருந்து தப்பி வந்து ஒரு ஆள் இப்படி பேட்டி கொடுத்துட்டு போகிறாரு அப்படிங்கும்போது ஏதாவது பதில் சொல்ல, பருப்பில் இருக்கவங்க பதில் சொல்லி தான் ஆகணும். அதுதான் சொல்லியிருக்காரு. அதனால் அதை அப்படியே விட்டுருவாங்க.
ஓகே சார். விஜய் சொல்கிறாரு, இந்த விஜய் ஊழல் செய்ய மாட்டான், ஊழல் செய்யவும் விட மாட்டான்.
ஏன்னா ஏற்கனவே பண்ணுற அளவுக்கு பண்ணிட்டார். ஏற்கனவே கொள்ளையடிக்க மாட்டான்னா ஏற்கனவே பல தாலியை அறுத்து கொள்ளையடிச்சவன் தான் சொல்லுவான், இனி நான் கொள்ளையடிக்க மாட்டேன். புரியுதா? எல்லாத்தையும் முடிச்சுட்டு வயசான காலத்தில் சாக போகிற காலத்தில் நான் தீயவனாக வாழ்ந்துட்டேன். பழைய சிவாஜி படம்லாம் பார்த்துருக்கீங்களா?
ம்.
நம்பியார் படம்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கடைசியில் திருந்திடுவாங்க. இல்லை திருந்தி ஜெயிலுக்கு போகிறப்ப அந்த மாதிரி தான். நான் செய்ய மாட்டேன்.
இல்லை சார், ஊழல் செய்ய மாட்டான், ஊழல் செய்யவும் விட மாட்டான் யாரையுமே.
ஆமாம், இல்லை இப்போ செஞ்ச ஊழல்லாம் இப்போ என்ன பண்ணுறது? இப்போ வரைக்கும் ஜனநாயகன் வரைக்கும் ஊழல் நடந்துட்டு தானே இருக்குது. லஞ்சம் கொடுத்துட்ருக்கீங்க, அங்கே காசு பேரம் பேசுகிறீங்க, இங்கே பேரம் பேசுகிறீங்க, அது ஊழல் இல்லாமல் என்ன? சிபிஐ இதுக்கு சென்ட்ரல் போர்ட் ஆஃப் இதுக்கு வந்து காசு தரேன்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கீங்களா? அது ஊழல் இல்லையா?
ம்.
இதே மாதிரியே ஒரு என்ன பண்ணுறது, இதெல்லாம் காலத்தின் கட்டாயம்.
ஓகே சார், ரெண்டு கட்சியுமே எதிர்க்கிறார் சார். முதல்ல பாஜகவை விஜய் எதிர்க்கிறதே இல்லை, பயந்துட்டாருலாம் சொன்னோம். இப்போ வந்து தீய சக்தி, ஊழல் சக்தி,
எங்கே போய் பேச அப்படிலாம் கிடையாது. எதுக்கெல்லாம் தீய சக்தின்னு சும்மா போகிற போக்கில் பிஜேபின்னு சொல்ல மாட்டாப்புல. தீய சக்தி யாரை சொன்னேன்னா அவங்க மிரட்டி கேட்டாங்கன்னா, இல்லை யாரையோ சொன்னேன்னா எடப்பாடியை சொன்னேன், அந்த மாதிரி தான். அவர் நேரடியாலாம் எதுக்க மாட்டார்.
ஊழல் சக்தின்னு சொல்கிறார் சார்.
அதான் ஊழல் சக்தின்னா இப்போ திரும்பி பார்க்குற புஷியானந்த் நின்றுப்பாப்புல. சரி, இது பார்த்தானே ஊழல் சக்தி ஞாபகம் வந்துடும், ஊழல் ஞாபகம், ஊழல் சக்தி.
ஓகே சார், பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து மற்றும் ஒரு கான்சிக்கும் நன்றி சார்.
நன்றி.